வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் மனமாற வருகிறன்னு வரவேற்கிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ப்ராபபிலிட்டிங்க. ஓகே, நிகழ்தகவு தான் வந்து பார்க்க போறோம். அதுலேயே நம்ம காயின்ஸ் வந்து டைஸ். ஓகேவா, TNPSC ல பார்த்தீங்கன்னா அந்த காயின்ஸ் வந்து டாஸ் பண்ணால் ஹெட் வருமா டெய்ல் வருமா அந்த மாதிரி கான்செப்ட் கேட்பாங்க. அப்புறம் டைஸ். ஓகே, டைஸ் உருட்டுறப்ப ஈவன் நம்பர்ஸ் எத்தனை இருக்கு, ஆட் நம்பர்ஸ் எத்தனை இருக்கு, பிரைம் நம்பர்ஸ் என்னன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கான்செப்ட் பார்ப்பாங்க. இதை நம்ம பார்ட் 1 வீடியோன்னு வச்சுக்கோம். ஓகேவா, பார்ட் 2ல வந்து அடுத்தது பார்ப்போம். ஸோ இதில் வந்து ப்ராபபிலிட்டியில காயின்ஸ் வந்து டைஸ் அந்த கான்செப்ட்ல உரிய ப்ராப்ளம்ஸ் அதை எப்படி எப்படிலாம் சால்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை பார்த்துருவோம். ஓகேவா, ஸோ டைம் வேஸ்ட் பண்ணால் வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்த்தீங்கன்னா காயின்ஸ். ஓகே, நமக்கு காயின்ஸ் என்னன்னு தெரியும். டாஸ் பண்ணால் ஹெட் வரும் இல்லை டெய்ல் வரும் தெரியும். அதுக்கு முன்னாடி முக்கியமான கான்செப்ட்னா ப்ராபபிலிட்டி பொறுத்த வரைக்கும், நிகழ்தகவு பொறுத்த வரைக்கும் நமக்கு இது தெரியணும். ஓகேவா, எப்பவுமே ப்ராபபிலிட்டி பார்த்தீங்கன்னா 0க்கும் 1க்கும் நடுவில் தாங்க வரும். ஓகே, நிகழ்த்தகவோட அந்த வேல்யூ வந்து ஒன்று 0வா இருக்கணும் இல்லை 1ஆ இருக்கணும். 1க்கு மேலேயும் போகக்கூடாது. உதாரணத்துக்கு 1.1, 1.2, 1.3 அதெல்லாம் வரவே வராது. அந்த மாதிரி இந்த பக்கம் போனீங்கன்னா -1, -2 அந்த மாதிரி இந்த வேல்யூ வராது. ஓகே, வேல்யூஸ் எதுக்குள்ளதான் இருக்குன்னா 0ல ஆரம்பிச்சு 0.1, 0.2, 0.001 அப்படின்னு தான் வரும். அதில் ஆரம்பிச்சு 0.91 அப்படின்னு சொல்லிட்டு தான் முடியும். எப்பவுமே நிகழ்தகவு ப்ராபபிலிட்டி 0க்கும் 1க்கும் நடுவில் மட்டும்தான் வரும். அதை தாண்டியும் போகாது, இந்த பக்கம் நெகட்டிவ்லையும் போகாது. இதான் ஃபர்ஸ்ட் கான்செப்ட். இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் டைப்லையும் கேட்பாங்க, அதை பார்த்துருவோம். ஓகேவா, ஸோ இது புரிஞ்சிச்சா? அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வந்து ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா ப்ராபபிலிட்டி எப்படி எழுதுவோம்னா probability of a event equal to n of E by n of S அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்ன சார் ஒண்ணுமே புரியல அப்படின்னா ஒன்றும் கிடையாது. என்னவா இருந்தாலும் சரி அதோட அவுட்கம்ஸ் பாசிபிலிட்டிஸ் தான் சொல்லுவாங்க. ப்ராபபிலிட்டி பொறுத்த வரைக்கும் எத்தனை விதமான பாசிபிலிட்டிஸ், என்ன மாதிரி வரும், எந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்க. பாசிபிலிட்டிஸ் இல்லை அவுட்கம்ஸ்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு நம்ம காயின்ஸ் தானே பார்க்குறோம். ஸோ காயின் டாஸ் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று ஹெட் கிடைக்கலாம், இல்லை டெய்ல் கிடைக்கலாம். ரெண்டு விஷயம் தானே கிடைக்குது. அப்போ மொத்தம் எத்தனை? 2. அது 2 வாட்டி டாஸ் பண்ணான்னா 4 கிடைக்கும். 3 வாட்டி டாஸ் பண்ணா 8 சான்சஸ் வந்து கிடைக்கும், அவுட்கம்ஸ் வந்து கிடைக்கும். அதான் பாசிபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அது நம்ம சம் போடுறப்ப புரியும். ஓகேவா, ஸோ ப்ராபபிலிட்டினா என்ன, ப்ராபபிலிட்டியோட வேல்யூஸ் 0லேருந்து 1க்குள்ள இருக்கும், அதை பார்த்துட்டோம். டோட்டல் நம்பர் எப்பவுமே என்ன பண்ணுவோம்னா கீழே தான் எழுதுவோம். ஓகேவா, மொத்த ப்ராபபிலிட்டி எத்தனை சான்சஸ் இருக்கோ அதை என்ன பண்ணுவோம், கீழே தான் எழுதுவோம். 8, 4ன்னு சொல்லிட்டு அதை எழுதுவோம். ஓகேவா, ஸோ இந்த கொஸ்டின் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. இரண்டு நாணயங்களை ஒன்றாக சுண்டப்படுகிறது. இரண்டு நாணயங்களிலும் வெவ்வேறு முகங்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகே, அது மாதிரி ஒரு காயினை 2 வாட்டி டாஸ் பண்ணாலும் 2 காயினை ஒரு வாட்டி டாஸ் பண்ணாலும் ஒரே அவுட்கம் தான், ஒரே பாசிபிலிட்டி தான். என்ன அப்படின்னா இதுக்கு ஒரு ஃபார்முலாவும் இருக்கு, இல்லை shortcut மாதிரி கூட நீங்க எடுத்துக்கலாம். என்னன்னா ஒரு காயின் டாஸ் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும், 2 ஃபேஸஸ் கிடைக்கும். ஓகேவா, ஒரு டைம் டாஸ் பண்ணாங்கன்னா இங்க வந்து என்னன்னு போட்டுக்கோங்க, 2 power 1. ஒரு வாட்டி டாஸ் பண்ணா நமக்கு 2 சான்சஸ் கிடைக்கும்.
இப்போ ரெண்டு வாட்டி டாஸ் பண்றாங்க, காயினை ரெண்டு வாட்டி டாஸ் பண்றாங்க அப்படின்னா இங்க 2 பவர் 2. அப்போ நமக்கு 4 சான்சஸ் கிடைக்கும். மூணு வாட்டி டாஸ் பண்ணாங்கன்னா என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா 2 கியூப் ஈக்குவல் டு 8ன்றது கிடைக்கும். ஓகேவா? இங்க பேஸ் வந்து ஏன் நான் இங்க 2 வைக்கிறேன்னு புரியுதா? ஒரு காயினை டாஸ் பண்ணா ஒன்று ஹெட்டு கிடைக்கும், இல்லை டெய்ல் கிடைக்கும். அதனால இந்த 2 என்னன்றது இங்க எத்தனை வாட்டி டாஸ் பண்றாங்கன்றத பவர்ல நோட் பண்றோம். ஓகேவா? ஸோ இது புரிஞ்சிச்சா? ஸோ இப்போ கவனிங்க. ஸோ கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க கவனிங்க. ரெண்டு நாணயங்களை ஒன்றாக சுடப்படுகிறதுன்ட்டாங்க. அப்ப ரெண்டு நாணயம் என்னன்னா ஹெட்டு டெய்லு, இங்க ஹெட்டு இங்க டெய்லுன்னு சொல்லி போட்டுக்கோங்க, இங்க ஹெட்டு இங்க டெய்லுன்னு சொல்லி போட்டுக்கோங்க. ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா வெவ்வேறு முகங்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவுன்னு சொல்றாங்க. ஓகேவா? இது நம்ம டேரக்டா கூட எழுதினா ஒரு சில மறந்துடும், அதனால இது சொல்லிடுறேன். ஸோ நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா ஹெட்டு ஹெட்டு ரெண்டுமே ஹெட்டா கிடைக்க வாய்ப்பு இருக்கும். ஹெட்டு டெய்லு, ஓகேவா? ஹெட்டு டெய்லுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அப்புறம் டெய்லு ஹெட்டு, அப்புறம் ரெண்டுமே டெய்ல் கிடைக்கும். ஓகேவா? அப்ப ரெண்டு காயினை ரெண்டு வாட்டி டாஸ் பண்ணா நமக்கு 4 அவுட்கம் கிடைக்கும். அந்த 4 அவுட்கம் தான் இது. இது புரிஞ்சிச்சா? ஸோ இந்த ஸ்ட்ரக்சர் அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப கொஸ்டின் என்ன சொன்னா ரெண்டு வெவ்வேறு முகங்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. ஓகேவா? ஸோ இங்க பாருங்க, ரெண்டு வெவ்வேறு இருக்கா? இல்ல. இங்க ரெண்டு வெவ்வேறு இருக்கா? இங்க கிடையாது. ஸோ இங்க மட்டும் தான் ஹெட் டெய்லுன்னு வேற வேற இருக்கு, இங்க டெய்ல் ஹெட்டுன்னு வேற வேற இருக்கு. அப்ப நமக்கானது இந்த ரெண்டு தான். ஸோ என்ன சொன்னா நம்ம டோட்டல் நம்பரே எப்பவுமே டிவைடர் நோட் பண்ணுவோம். டோட்டல் நம்பர் என்ன? 4. நமக்கு கொஸ்டின்ல கொடுத்துருக்கிறத மேல நோட் பண்ணுவோம், 2. ஓகேவா? ஸோ சிம்பிளை பண்ணினா நமக்கு 1/2 அப்படின்னு தான் இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ செகண்ட் கொஸ்டின், இரண்டு சீரான நாணயங்கள் ஒரே நேரத்தில் சுண்டப்படுகின்றன அப்படி கொடுத்துட்டு இதே மாதிரி 4 கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி TNPSC 4 கேட்க மாட்டாங்க, நமக்கு புரியுதுக்காக நான் வச்சிருக்கேன். ஓகேவா? ஸோ ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு ஒண்ணுதான் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஸோ இந்த 4மே நீங்க சால்வ் பண்ண தெரிஞ்சிச்சுன்னா நீங்க சூப்பரா புரிஞ்சிச்சுன்னா அர்த்தம். ஓகேவா? ஸோ அப்படியே கவனிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எத்தனை வந்து டோட்டல் அவுட்கம்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஸோ ரெண்டு நாணயங்கள் சொல்லிட்டாங்களா? ரெண்டு நாணயத்தை ஒன் டைம் டாஸ் பண்ணாலும் ஒரு காயினை ரெண்டு வாட்டி டாஸ் பண்ணாலும் ரெண்டு ஒன்று தான். ஓகேவா? ஸோ அப்போ 2 ஸ்கொயரு மொத்தம் நமக்கு டோட்டல் வந்து 4 தான். மொத்தமே 4 சான்ஸ் தான் வரப்போகுது. அது என்னன்னா நமக்கு தெரியும், போன வாட்டியே நான் சொல்லிட்டேன். Head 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 tail tail head tail tail. ஓகேவா? அதை 4 அவுட்கம்ஸ் எழுதியாச்சா, இதான் டோட்டலு. ஸோ இப்போ ஒன்று ஒன்றா அப்படியே கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, நமக்கு ரெண்டுமே ஹெட்டாக வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்போ ரெண்டுமே ஹெட்டாக வருது பாருங்க. நமக்கு இங்கே எங்க இருக்கு? ரெண்டுமே ஹெட்டாக வருது, இங்கே ஒன்று தான் இருக்கு, இது ஒன்று தான் இருக்கு. ஓகேவா? அதாவது ஹெச் கமா ஹெச் மட்டும்தான் வரும். ஓகேவா? அப்போ நம்ம டோட்டல் மொத்தம் எத்தனை? 4. அதில் மொத்தம் எத்தனை கிடைச்சிருக்கு? 1. அப்போ ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கான ஆன்சர் நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கு? 1/4 அப்படின்ட்டு தெரிஞ்சிருக்கு. ஓகேவா? இப்போ செகண்ட் ஒன் போனீங்க, நம்ம செகண்ட் ஒன்ல என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க.
ஸோ செகண்ட் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஹெட், ஓகே, ஒரு தலை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அப்போ ஒரே ஒரு ஹெட் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. ஒரே ஒரு ஹெட்னா இங்க ஒரே ஒரு ஹெட் தான் இருக்கு, இங்கேயும் ஒரே ஒரு ஹெட் தான் இருக்கு. அப்போ நமக்கு டோட்டல் எத்தனை? டோட்டல் நமக்கு 4. ஸோ அவுட்கம்ஸ் எத்தனை இருக்கு? கொஸ்டின்ல எத்தனை கேட்டிருக்காங்க? 2 தலை வர்றதுக்கான பாசிபிலிட்டி. அப்போ நமக்கு 2 தான். ஓகேவா? ஸோ அப்போ இது சால்வ் பண்ணா 1/2ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஓகேவா? ரெண்டாவது எனக்கு 1/2 அப்படின்றது கிடைச்சிருக்கு. இப்போ மூணாவது ஒன்று கவனிங்க, இங்கே தான் ட்விஸ்டே இருக்கு. ஓகே, இதை தான் நிறைய வாட்டி கேட்பாங்க, இது நிறைய பேர் கன்ஃபியூஷனாக இருக்கும். இது ஈஸியாக சொல்லி புரிய வச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ தேர்ட் ஒன் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, குறைந்தபட்சம் ஒரு தலை. ஓகேவா? குறைஞ்சபட்சம் ஒன்று இருக்கலாம், அதிகபட்சம் எத்தனை தலை வேணாலும் இருக்கலாம். ஓகேவா? அட்லீஸ்ட்னா குறைஞ்சபட்சம் ஒன்று இருந்தே ஆகணும், குறைஞ்சபட்சம் ஒன்று இருந்தே ஆகணும், அதிகபட்சம் 2 கூட இருக்கலாம். ஓகேவா? புரியுதா? அப்போ குறைஞ்சபட்சம் ஃபர்ஸ்ட் என்னென்னலாம் இருக்குன்னு பாருங்க. ஒரே ஒரு ஹெட்டு தலை தானே சொல்லியிருக்காங்க. அப்போ குறைஞ்சபட்சம் ஒரு ஹெட் எங்க இருக்கு? இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இருக்கும். அப்போ அதிகபட்சம் 2 ஹெட்டு கூட வரலாம். அப்ப இதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ நமக்கு டோட்டல் 4ன்னு தெரியும். குறைஞ்சபட்சம் ஒரு தலை வர்றதுக்கான பாசிபிலிட்டி எத்தனை? நமக்கு 3 கிடைச்சிருக்கு. அப்ப இது வந்து தேர்ட் ஒன்னு வந்து 3/4. ஓகேவா? இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் வந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் ஒண்ணு இருந்தே ஆகணும், அதிகபட்சம் எத்தனை வேணாலும் வரலாம். ஓகே, அதான் அதுக்கான மீனிங். இப்போ அடுத்து பாருங்க, இப்போ அடுத்து நமக்கு என்னென்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ ஃபோர்த் ஒன்ல பாத்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு தலைக்கான நிகழ்தொகை என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது அதிகபட்சம் நமக்கு எத்தனை இருக்கணும்? ஒரு தலை வந்து இருக்கணும்னு சொல்றாங்க. அதிகபட்சம் ஒரு தலை இருக்கணும். குறைஞ்சபட்சம் எத்தனை வேணாலும் வரலாம். குறைஞ்சபட்சம் தலையே கூட இல்லாம இருக்கலாம். ஓகேவா? ஆனா அதிகபட்சம் ஒரு தலை இருந்தே ஆகும். அதிகபட்சம் ஒண்ணுதான் இருக்கணும், 2 இருக்கக்கூடாது. அதிகபட்சம் ஒண்ணு, குறைஞ்சபட்சம் இல்லாமலும் இருக்கலாம். ஓகேவா? ஆல்மோஸ்ட் ஒன் ஹெட்னா அதிகபட்சம் ஒரு தலை இருக்கணும், குறைஞ்சபட்சம் இல்லாம கூட இருக்கலாம். ஸோ அதிகபட்சம் ஒரே ஒரு ஹெட் எங்க எங்கெல்லாம் இருக்கு பாருங்க, இங்க வந்துரும், இங்க வந்துரும். ஸோ அப்ப ஹெட்டே இல்லாதது இது வந்துரும். புரியுதா உங்களுக்கு? குறைஞ்சபட்சம் ஒரு ஹெட்டு, அதிகபட்சம் ஒரு ஹெட் இருக்கணும், குறைஞ்சபட்சம் இல்லாமலும் இருக்கலாம். அப்பனா நம்ம டெய்ல் டெய்ல் எடுத்துக்கலாம். ஸோ அப்ப இங்க இதுக்கான பாசிபிலிட்டி எத்தனை? 4, மொத்தம் 4. இங்க நமக்கு 3 கிடைச்சிருக்கு. அப்ப 3/4. இங்கே நமக்கு என்னதான் வருது? 3/4. ஸோ இந்த ஆப்ஷன் எங்க எங்க இருக்கு பாருங்க, 1/4, 1/2, 3/4, 3/4. Option A is the right answer. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் சம்ல போயிடலாம். ஓகே, தேர்ட் கொஸ்டின் கவனிங்க, என்ன சொல்லிங்க பாருங்க. Three fair coins are tossed together, find the probability of getting எல்லாமே head, at least one tail, almost one head, almost two head. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நமக்கு எத்தனை டோட்டல் ப்ராபபிலிட்டி அவுட்கம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ 3 காயின் வந்து டாஸ் பண்ணா நமக்கு என்னென்ன வந்துட போகுது? இந்த ஸ்ட்ரக்சர் மட்டும் நான் ஆல்ரெடி சொல்றேன். ஹெட்டு டெய்லு, ஹெட்டு டெய்லு, இங்கேயும் ஹெட்டு டெய்லுன்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். ஓகேவா? ஹெட்டு டெய்லுன்னு சொல்லி எழுதிக்கலாம். அதே தான் இங்கேயும் ஹெட்டு டெய்லு, இங்கேயே வந்து ஹெட்டு டெய்லு, இங்கேயும் நமக்கு ஹெட்டு டெய்லுன்றது கிடைக்கும். ஸோ இப்போ எழுதுனீங்கன்னா உங்களுக்கு நமக்கு என்னென்னலாம் வரும் அப்படின்னா, மூணுமே ஹெட்டு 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 ஹெட்டா, மூணுமே ஹெட்டு. அப்புறம் head head tail, head head tail, அதாவது ஹெட்டு ஹெட்டு டெய்ல். இது முடிஞ்சா? ஸோ இது முடிஞ்சிருச்சு, இது முடிஞ்சிருச்சு. இப்போ எதுக்கு பாருங்க, head tail head, head tail head, இந்த இது. அதுக்கப்புறம் head tail tail, head tail டெய்ல்னு கிடைக்கும். இப்போ இதுவும் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இது முடிஞ்சிருச்சு. இப்போ டெய்லு அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டெய்லு ஹெட்டு ஹெட்டுன்னு கிடைக்கும். கரெக்டா? அடுத்து பார்த்தீங்கன்னா tail head tail head tail. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது முடிஞ்சா? இப்போ இங்கே tail tail head, tail tail ஹெட்டுன்றது கிடைக்கும். டெய்ல் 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 எல்லாமே டெய்லுன்றது கிடைக்கும். ஓகேவா? ஸோ நமக்கு 3 வாட்டி காயின் டாஸ் பண்ணோம்னா ஃபார்முலா படியும் அதே தான் வரும். ஸோ ஃபார்முலா படி 2 கியூப் ஈக்குவல் நமக்கு 8ன்னு கிடைக்கும். அந்த 8 பாசிபிலிட்டிஸ் தான் நான் எழுதியிருக்கேன். ஓகேவா? ஸோ டோட்டல் வந்து 8ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஒன்று ஒன்றா சால்வ் பண்ணலாம். உங்களுக்கு கொஷின்ல TNPSC ல கேட்க மாட்டாங்க, நம்ம புரியுதுக்காக தான் வச்சிருக்கோம். ஓகேவா? ஸோ வீடியோ பாஸ் பண்ணிட்டு சால்வ் பண்ணுங்க. நான் ஆல்ரெடி போன சம் சால்வ் பண்ணலாம், அதே தான். இங்கே 3 காயின் கொடுத்துருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, எல்லாமே ஹெட்டுன்றாங்க. எல்லாமே தலையா இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி என்ன? பார்த்தாலே தெரியுது, ஒன்று மட்டும் தான் வரும். ஹெட்டு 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 மட்டும் தான் எல்லாமே தலை இருக்கும், மிச்சம் எல்லாத்தையும் டெய்ல் கலந்துருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கு மொத்தம் 8 இருக்கும். ஓகேவா? ஒரே ஒரு ஹெட்டுன்றது ஒன்று தான் இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் ஒனுக்கு 1/8. இது கிளியர் ஆச்சா? இப்போ அடுத்து வாங்க. இப்போ அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு அட்லீஸ்ட் 1 டெய்ல், அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு பூ இருக்கணும்ன்றாங்க. குறைஞ்சபட்சம் 1, அதிகபட்சம் 2 கூட வரலாம். குறைஞ்சபட்சம் 1 இருந்தே ஆகணும், அதிகபட்சம் 2 கூட வரலாம். கரெக்டா? அப்படின்னு அதுக்கான அர்த்தம் குறைஞ்சபட்சம் ஒரு பூ, அதிகபட்சம் 2 கூட வரலாம், ஏன் 3 கூட வரலாம் டெய்லு. ஓகேவா? குறைஞ்சபட்சம் ஒரு டெய்லு, அதிகபட்சம் 2 டெய்லு, 3 டெய்ல் கூட வரலாம். அப்ப பாருங்க, குறைஞ்சபட்சம் ஒரு டெய்ல் எங்கெங்க இருக்கு? இது வந்துருமா? இங்கேயும் ஒரு டெய்ல் இருக்கு, இங்க 2 டெய்ல் கூட வரலாம், இங்க ஒரு டெய்ல் இருக்கு, இங்க 2 டெய்ல் கூட வரலாம், இங்கேயும் வரலாம், இதுவும் வரலாம். ஸோ நமக்கு எத்தனை வந்து 7 வரும். கரெக்டா? ஸோ அப்போ நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு டெய்லு, அதிகபட்சம் 2 டெய்லு வரலாம், 3 டெய்லு வரலாம். அதான் அதுக்கான அர்த்தம். கரெக்டா? ஸோ அப்போ மொத்தம் நமக்கு 8 இருக்கும், அதுல இது 7மே வந்துடும். அப்போ செகண்ட் ஒனுக்கான ஆன்சர் 7/8. ஓகேவா? இப்போ அடுத்து கவனிங்க. இப்போ தேர்ட் ஒன் என்ன சொல்றாங்க பாருங்க. தேர்ட் ஒன் வந்து அதிகபட்சம் ஒரு தலை வரணும்னு சொல்றாங்க. ஓகேவா? அதிகபட்சமாவே ஒரு தலை தான் வரணும்ன்றாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, அதிகபட்சம் ஒரு தலை தான் வரணும், குறைஞ்சபட்சம் தலையே இல்லாம கூட வரணும். அதிகபட்சமே ஒண்ணுதான், அதுக்கு மேல போகக்கூடாது, குறைஞ்சபட்சம் தலையே இருக்கக்கூடாது. அப்படிதான் கண்டிஷன் நம்ம பார்க்கணும். ஸோ நமக்கு என்னென்னலாம் வரும் பாருங்க. அதிகபட்சம் ஒரு தலை எங்கெங்க இருக்கு?
அதிகபட்சம் இங்க ஒரு தலை இருக்கா? வேற எங்க இருக்கு? அதிகபட்சம் ஒரு தலை இங்க இருக்கா? இங்க ஒண்ணு இருக்கா? அதிகபட்சம் ஒரு தலை, அப்புறம் தலையே இல்லாம இருக்கிறது இங்க ஒண்ணு இருக்கு. ஸோ நான் ரவுண்ட் பண்ணிலாம் இருக்கா பாருங்க. ஸோ அப்போ இது 4 மட்டும் தான் வரும். Because இங்க 2 தலை இருக்கு, இங்க 3 தலை இருக்கு, இங்க 2 தலை இருக்கு. நமக்கு என்னது அதிகபட்சமே ஒரு தலை தான். அப்போ குறைஞ்சபட்சம் தலையே இல்லாம இருக்குது, அதாவது ஹெட்டே இல்லாம இருக்குது தான் இருக்கும். ஸோ நமக்கு மொத்தம் எத்தனை இருக்கு? மொத்தம் 8. நமக்கு எத்தனை கிடைச்சிருக்கு? 1 2 3 4. அப்போ 4 கிடைச்சிருக்கு. ஸோ சால்வ் பண்ணினா நமக்கு 1/2. அப்போ எனக்கு மூணாவது ஒன்று என்ன கிடைச்சிருக்கு? 1/2ன்றது கிடைச்சிருக்கு. ஓகேவா? தேர்டு ஒன்று நீங்க தான் சால்வ் பண்ண போறீங்க, இல்லை நானே சால்வ் பண்ணிடுவா? சரி, நான் சால்வ் பண்றேன், அப்புறம் ஹோம்ஒர்க் சம் தருவோம். ஓகேவா? ஸோ ஃபோர்த் ஒன் போனீங்க. அதிகபட்சம் 2 பூக்கள்ன்ட்டாங்க. ஓகேவா? அட்மோஸ்ட் 2 டெய்ல், 2 டெய்ல் வந்தே ஆகணும். அதிகபட்சமே 2 டெய்ல் தான். அப்ப குறைஞ்சபட்சம் ஒரு டெய்ல் இருக்கலாம், இல்ல டெய்லே இல்லாம கூட இருக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்க நமக்கு என்னென்ன வரும்னு சொல்லிட்டு. ஸோ பாத்தீங்கன்னா நமக்கு அதிகபட்சம் 2 டெய்ல். ஸோ ஒரு நிமிஷம் இருங்க. அதிகபட்சம் 2 டெய்ல் நமக்கு எங்கெங்க வந்துடும்? இங்க 2 டெய்ல் இருக்கு, இங்க 2 டெய்ல் இருக்கு, இங்க 2 டெய்ல், 3 டெய்ல். அதிகபட்சம் 2 தானே வரணும். அப்ப இது வராது. அதிகபட்சம் 2 டெய்ல் தான் வரணும், இங்க 3 டெய்ல் வராது. அப்ப இது மட்டும் தான் நமக்கு வராது. ஸோ யோசிச்சு பார்த்தாலே இது மட்டும் தான் வராது. ஏன்னா 2 டெய்லு, ஒரு டெய்ல் இங்க இருக்கு, இங்க ஒரு டெய்ல் இருக்கு, இங்க 2 டெய்ல் இருக்கு. ஏன்னா 2 டெய்ல் வந்துருமா? இங்க ஒரு டெய்ல் இருக்கு, இங்க டெய்லே இல்லாம இருக்கு. அப்ப இது எல்லாமே வந்துச்சுன்னா இது மட்டும் தான் வராது. அதிகபட்சம் 2 டெய்லு, குறைஞ்சபட்சம் ஒரு டெய்லு, இல்ல டெய்லி இல்லாம கூட இருக்கலாம். அப்ப இது வந்துருமா? இது எல்லாமே வந்துச்சுன்னா இது மட்டும் தான் வராது. ஏன்னா அது மட்டும் தான் 3 டெய்ல் இருக்கு. அப்ப அதிகபட்சமா நமக்கு டோட்டல் பாசிபிலிட்டி 8, நமக்கு எத்தனை கிடைச்சிருக்கு? 7 கிடைச்சிருக்கு. அப்ப ஃபோர்த் ஒனுக்கான ஆன்சர் 7/8. ஓகேவா? ஸோ இந்த ஆப்ஷன் எங்க இருக்கு பாருங்க. 1/8, 7/8, 1/2, 7/8. Option C is the right answer. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் சம்ல போயிடும். ஓகே, ஃபோர்த் கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லுங்க பாருங்க. 3 coins are tossed once, find the probability of getting at most 2 tails. இதை நல்லா கவனிங்க. ஆர் அட்லீஸ்ட் 2 ஹெட்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த மாதிரி ஆர் கான்செப்ட்னு வந்துருச்சுனாவே நம்ம என்ன பண்ணணும்னா ஆட் பண்ணணும். இங்க ஒரு பாசிபிலிட்டி, இங்க ஒரு பாசிபிலிட்டி இருக்கா, அது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணணும்னா சேர்த்துக்கணும். அது ஒரு ஈவெண்ட், இது ஒரு ஈவெண்ட், அந்த ரெண்டு ஈவெண்ட்டையும் ஒன்னா சேர்த்துக்கணும். ஆர் கொடுத்தாலே ஆறுன்னு வந்துட்டாலே உங்களுக்கு ஆட் பண்ணணும்னு ஞாபகம் வந்துடும். ஓகேவா? ஆட் பண்ணணும் ரெண்டு ஈவெண்ட்டையும். இதுல என்ன ஒண்ணுன்னா ஆர் கான்செப்ட் வந்ததுன்னா ரெண்டு வாட்டி ரிப்பீட் ஆயிடுச்சுன்னா அதை விட்டுடணும். நான் சம்பரப்ப உங்களுக்கு புரியும், நான் சொல்றேன் கவனிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு இப்போ 3 காயின்ஸ் என்னது? 2 கியூப். அப்போ 2 கியூப்னா நமக்கு 8 பாசிபிலிட்டி வரணும். போன சமயம் இதெல்லாம் அந்த பாசிபிலிட்டி வருமா? ஸோ இப்போ கவனிங்க, இதான் அந்த 8 பாசிபிலிட்டி கரெக்டா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட்ல என்ன சொல்றாங்க பாருங்க, அட்மோஸ்ட் 2 டெய்ல்னு அர்த்தம். அப்படின்னு என்ன அர்த்தம்?
அதிகபட்சம் 2 டெய்ல் வரணும். அதிகபட்சம் 2, அப்போ குறைஞ்சபட்சம் ஒரு டெய்ல் வரலாம், 0 டெய்ல் கூட வரலாம். இப்பதான் நம்ம போன சம் முன்னாடி பார்த்தோம், அதிகபட்சம் 2 டெய்லு, குறைஞ்சபட்சம் ஒரு டெய்லு, டெய்லே இல்லாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று மட்டும்தான் வராது. கரெக்டா? இப்பதான் போன சம்ல பார்த்தோம். அப்ப இதுக்கான நிகழ்தகவு என்ன? நமக்கு ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கு 7/8. ஓகே, இது மட்டும்தான் வராது, மிச்சம் எல்லாமே வந்துடும் நமக்கு. இப்போ போன சம்ல தான் பார்த்தோம் இந்த கான்செப்ட். இப்போ அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க. இப்போ அடுத்து 6 அட்லீஸ்ட் 2 ஹெட்ன்றாங்க. ஓகேவா? குறைஞ்சபட்சம் 2 தலைகள், குறைஞ்சபட்சம் 2, குறைஞ்சபட்சம் 2 ஹெட் வரணும். அதிகபட்சம் 3 ஹெட் கூட வரலாம். குறைஞ்சது 2 இருந்தே ஆகணும், குறைஞ்சது 2 இருந்தே ஆகணும், அதிகபட்சம் 3 ஹெட் கூட வரலாம். அதான் நம்ம இப்படி புரிஞ்சுக்கணும். ஓகேவா? குறைஞ்சபட்சம் 2 ஹெட்டு, அதிகபட்சம் 3 ஹெட் கூட வரலாம். ஸோ குறைஞ்சபட்சம் எங்கெங்கெல்லாம் இருக்கு பாருங்க. நமக்கு குறைஞ்சபட்சம் 2 ஹெட்டு பார்த்தீங்கன்னா 3 head, 2 head, 3 head. So first 2 head, இங்க 2, இங்க 2 இருக்கு, இங்கே 2 இருக்கு, இங்க 2 இல்லை, இங்கே 2 இல்லை, இங்க 2 இல்லை. ஸோ 2 ஹெட்டு முடிஞ்சிச்சு, அது 3 ஹெட்டு இதான் வரும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 வந்திருக்கு. ஸோ நான் என்ன சொன்னேன், 6 கான்செப்டில் வந்ததே ஏன்னா ரிப்பீட் ஆச்சுன்னா அதை விட்டுடணும், வந்ததே ஏன்னா ரிப்பீட் ஆச்சுன்னா அதை விட்டுடணும். இப்போ ஃபர்ஸ்ட் எழுதும் போதே இந்த 7க்குள்ளேயே இது வந்துருச்சா பாருங்க, இந்த 7க்குள்ளேயே மிச்சம் எல்லாமே இதுக்குள்ள வந்துருச்சா? ஸோ அப்போ அதை ஒமிட் பண்ணிடணும். ஒமிட் பண்ணினா நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா இந்த 7/8ன்றதா இருக்கும். ஓகே, ரிப்பீட் ஆகாத விட்டுடணுங்க, வேற ஒன்றும் கிடையாது. ரிப்பீட் ஆனதை விட்டுடணும். ஏற்கனவே அதான் வந்துருச்சு. 6 கான்செப்ட் அதை சேர்க்கிறப்ப இது திரும்ப இந்த 7க்குள்ளேயே இருக்கு, அந்த 7/8க்குள்ளேயே அது இருக்கு, அந்த பாசிபிலிட்டி இருக்கு. அப்ப இதை விட்டுடணும். இன்கேஸ் இது இதுக்குள்ள வந்துருச்சுன்னா அந்த ஒண்ணு மட்டும் எடுத்துப்போம். ஓகேவா? ஸோ அப்போ இந்த கொஸ்டினான சரியான answer option C 7/8 is the right answer. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆர் கான்செப்ட்னா நம்ம வந்து ஆட் பண்ணோம். எது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம்? கொடுத்துருக்க ரெண்டு ஈவெண்ட் தனித்தனியா இருந்துச்சுன்னா ரெண்டு ஆட் பண்றோம். அப்படி ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்போது வந்த ஈவெண்ட்டே திரும்ப ரிப்பீட் ஆச்சுன்னா அதை வந்து ஒமிட் பண்ணுவோம். ஏன்னா இந்த 7/8க்குள்ள இது மட்டும்தான் இருக்காது, மிச்சம் எல்லாமே இதுக்குள்ளேயே வந்துருது. ஸோ அது எல்லாத்தையும் நான் ஒமிட் பண்ணிட்டேன்னா எனக்கு 1 2 3 4 5 போச்சுன்னா மிச்சம் 7/8 தான் கிடைக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஓகே, ஃபிஃப்த் கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லுங்க பாருங்க. What is the probability of throwing a even number which is a single standard dice? ஓகேவா? இப்போ டைஸ் ப்ராப்ளம்குள்ள வந்துட்டோம். காயின்ஸ் எல்லாம் முடிஞ்சு இப்போ டைஸ்குள்ள வந்துட்டோம். ஸோ நம்ம டைஸை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நமக்கு என்ன தெரியணும்? மொத்தம் நம்ம டைஸை பார்த்தீங்கன்னா 6 ஃபேஸஸ் இருக்கும். எத்தனை ஃபேஸு? 6 ஃபேஸஸ் இருக்கும். அப்போ ஒரு வாட்டி அதை வந்து ஒட்டி விட்டாங்க அப்படின்னா நமக்கு 6 இருக்கும். அதாவது 1 2 3 4 5 6ன்றது கிடைக்கும். ஓகேவா? த்ரோ பண்ணாங்க அப்படின்னா நமக்கு 6 இருக்கும். அதே 2 வாட்டி பண்ணாங்கன்னா நமக்கு 36ன்றது கிடைக்கும். அதே 3 வாட்டி பண்ணாங்கன்னா நமக்கு 216ன்றது கிடைக்கும். ஓகே, இது பேசிக்ஸ் தான். மோஸ்ட்லி 2 தான் கேட்பாங்க, 3 மேலே போக மாட்டாங்க. ஸோ இப்போ நமக்கு இங்கே இந்த சம்ல நமக்கு ஒரு வாட்டி தான் வந்து த்ரோ பண்றாங்க. ஓகேவா? அந்த பகடை வந்து உருட்டுறாங்க.
அப்படி பண்ணும்போது இரட்டைப்படை எண் கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு கேட்குறாங்க. What is the probability கேட்குறாங்க. ஸோ டோட்டல் நமக்கு 6ன்றது தெரிஞ்சிச்சு. இப்போ இதை தான் நம்ம சால்வ் பண்ண போறோம். மேலே என்ன வரப்போகுதுன்னா ஈவன் நம்பர். எது எதெல்லாம் நமக்கு ஈவன் நம்பர் பாருங்க, 2 4 6 மட்டும்தான் நமக்கு ஈவன் நம்பரு. ஏன்னா 1 3 5ன்றது ஆட் நம்பர்ஸ். ஸோ நமக்கு இப்போ எத்தனை கிடைக்கும்? 3ன்றது கிடைக்கும். ஸோ சால்வ் பண்ணிங்கன்னா 1/2 அப்படின்றது அந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? இதே கொஸ்டின் தான் இங்க ஆட் நம்பர் வந்து என்ன பண்ணோம்? 1 3 5. ஸோ சில சமயம் என்ன சொன்னா இப்போ ஆறோட ஃபேக்டர்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இப்போ 3ஆ, 3ஓட வகுதிகள் என்னென்னலாம் இருக்கு, ஃபேக்டர்ஸ் என்ன இருக்கு, பிரைம் ஃபேக்டர்ஸ் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதே 6 தான், அதுக்குள்ளேயே கொஸ்டினை வேற வேற மாதிரி ஃப்ரேம் பண்ணி ஃப்ரேம் பண்ணி கேட்டே இருப்பாங்க. ஓகேவா? ஸோ உனக்கு டோட்டல் எப்பவுமே 6 தான். ஒரு வாட்டி வந்து த்ரோ பண்ணாங்கன்னா, 2 வாட்டி பண்ணாங்கன்னா 36, 3 வாட்டி பண்ணா 216. இது clear. Okay, so next okay, sixth question நீங்க என்ன சொல்லுவீங்க பாருங்க. In a single throw of die, what is the probability of getting a prime நம்பர்ன்ட்டாங்க. Okay, ஒரு டைஸ் வந்து ஒரு வாட்டி தான் உருட்டுறாங்க. அப்ப நமக்கு என்னென்ன கிடைக்கும்? 1 2 3 4 5 6ன்றது கிடைக்குமா? ஸோ அதை சொல்லிட்டு அதில் நமக்கு பிரைம் நம்பர் கேட்குறேன். இதுல இதெல்லாம் நமக்கு prime number. So prime number பார்த்தீங்கன்னா நமக்கு 2 3 5ன்றது கரெக்டா? ஸோ மொத்தம் நமக்கு 6 இருக்கு. பிரைம் நம்பர் நமக்கு 3 கிடைச்சிருக்கு. ஸோ சிம்பிளை பண்ணால் நமக்கு 1/2 தான் இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? சரி, இப்போ நெக்ஸ்ட் சம்ல ஓகே, செவன்த் கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லிங்க பாருங்க. ஒரு சீரான பகடை ஒரு முறை உருட்டப்படுகிறது, அதில் 6இன் பகா காரணிகளை கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? அதாவது பிரைம் ஃபேக்டர் ஆஃப் 6. ஓகேவா? ஸோ டைஸ் ஒரு வாட்டி பண்ணால் நமக்கு என்ன வரும்? 1 2 3 4 5 6ன்றது கிடைக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்க? ஆறோட ஃபேக்டர்ஸ். ஃபர்ஸ்ட் நமக்கு ஆறோட ஃபேக்டர்ஸ் நமக்கு என்னென்னு தெரியும். 6 6ஆல் டிவைட் பண்ணலாம், 3ஆல டிவைட் பண்ணலாம், 2ஆல டிவைட் பண்ணலாம், 1ஆல டிவைட் பண்ணலாம். ஆனா கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா வெறும் ஃபேக்டர் ஆஃப் 6ன்னு கேட்கல. ஓகேவா? காரணிகளை கேட்கல, பிரைம் ஃபேக்டர் பகா காரணி கேட்குறாங்க. அப்ப பகா காரணினா நமக்கு என்ன வந்துரு போகுது? பிரைம் ஃபேக்டர் பாத்தீங்கன்னா 6உம் 3யும் வராது, ஏன்னா அது பிரைம் நம்பரே கிடையாது. அப்ப 6க்கான பிரைம் ஃபேக்டர் என்ன? 2 3. ஓகேவா? ஸோ மொத்தம் நமக்கு எத்தனை இருக்கு? 6. நமக்கு எத்தனை கிடைச்சிருக்கு? 2 பிரைம் ஃபேக்டர் கிடைக்குது. அப்ப இதோட ப்ராபபிலிட்டி என்ன? 1/3. ஓகேவா? 1/3 தான் அந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் சம்ல எய்த்து கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லிங்க பாருங்க. ஒரு சீரான பகடை உருட்டுகிறது. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றேன்னா ஒரு இரட்டை எண் அல்லது 6 கான்செப்ட் வந்துருச்சு, 3இன் மடங்கு வரணும்னு சொல்லிட்டாங்க. அப்ப 6ன்னு என்ன? ஃபர்ஸ்ட் நமக்கு 6ன்னு வந்துட்டாலே நம்ம ஆட் பண்ணணும்னு அர்த்தம். ஸோ ரிப்பீட் ஆகிறத விட்டுடணும். ஸோ இந்த சம்ல ஈஸியாக உங்களுக்கு புரியும் பாருங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு 1 2 3 4 5 6 அப்படின்றது தெரிஞ்சிச்சு. டோட்டலாக நமக்கு 6 இருக்கு. டோட்டலாக 6ன்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் ஈவன் நம்பர் வரதுக்கான பாசிபிலிட்டி சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே இது ஒண்ணு இது ஒண்ணுங்க, இது கிடையாது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் என்ன சொல்றாங்கன்னா even number. So even number என்னென்ன? 2 4 6 வந்துருச்சு. பிளஸ் பிளஸ் ஆர்னா வந்து பிளஸ் பண்ணணும். மல்டிபிள் ஆஃப் 3, 3யோட மடங்கு என்னென்ன இருக்கு பாருங்க, 3 6. ஓகேவா? இப்போ 3 6ன்றது வந்துருச்சு. இப்போ ஏதாவது ரிப்பீட் ஆகுதா பாருங்க. இந்த 6ன்றது ரெண்டு வாட்டி ரிப்பீட் ஆகுதா? அப்போ 1 மட்டும் தான் எடுத்துக்கணும். அப்போ இது விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு எத்தனை இருக்கு? இங்க ஒரு 3, இங்க 1, அப்போ 4 இருக்கு. ஸோ மொத்தமா 6, நமக்கு கிடைச்சிருக்கிறது 4. ஸோ கேன்சல் பண்ணா நமக்கு 2/3 கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ 2/3ன்றது இந்த ஒரு ஆப்ஷன் தான். Option B is the right answer. So இருந்தாலும் இது எப்படி போகணுன்ற நான் சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ கவனிங்க. ஸோ செகண்ட் ஒன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, getting a number between 3 and 6. 3க்கும் 6க்கும் இடையில என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ நமக்கு 3க்கும் 6க்கும் இடையில என்ன இருக்க போகுது? 4 5ன்னு தான் இருக்க போகுது. அப்போ நடுவில் எத்தனை நம்பர் இருக்கு? 2 நம்பர் இருக்கு. மொத்தமா 6, சென்டர்ல 2 நம்பர். ஸோ சிம்பிளை பண்ணினா 1/3. So 1/3 is the right answer. Okay, so இப்போ நெக்ஸ்ட் சம். ஸோ நைன்த் கொஸ்டின் கவனிங்க. இந்த மாதிரி மாடல் ரிப்பீட்டடா கேட்டே இருக்காங்க. இது ஒரு சூப்பரான shortcut இருக்கு, கவனிங்க. In simultaneous throw of 2 dice பாத்தீங்களா, 2 டைஸ் சொல்லியிருக்காங்க. அப்போ ப்ராபபிலிட்டி மாறும். Total number getting a total of 7ன்னு சொல்றாங்க. ஓகேவா? அதாவது கூடுதல் வந்து 7ன்னு வரக்கூடிய நிகழ்தகவு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ நமக்கு 2 டைஸ் என்ன தெரியும்? ஒரு டைஸ்க்கு 6 வந்து ஃபேஸஸ் இருக்கும். ஸோ 6 ஸ்கொயர் பண்ணால் நமக்கு 36. மொத்தமாக நமக்கு டோட்டல் எத்தனை இருக்கு? 36 இருக்கு. அதுல கூடுதல் வந்து 7ன்னு கேட்குறாங்க. ஸோ 36 நம்ம எப்படி எழுதுவோம்? 1, 1 1, 2 அப்படின்னு ஆரம்பிச்சு நமக்கு எங்க முடியும்? 6, 6ன்னு முடியும். கரெக்டா? ஸோ அப்படி பண்ணாதான் நமக்கு 36ன்னு வரும். இந்த கூடுதல் கான்செப்ட்னு வந்துட்டாலே டோட்டல் வந்து 7 வந்துட்டாலே இது சூப்பரான shortcut இருக்கு. என்ன அப்படின்னா நமக்கு ஸ்டார்டிங்ல என்ன இருக்கு? 1, 1 ஆரம்பிக்கும், எண்டிங்ல 6, 6ன்னு முடியும். கரெக்டா? ஸோ அப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்க. 1 + 1 ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா எனக்கு 2ன்றது கிடைக்கும். இந்த 6 + 6 ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா நமக்கு 12ன்றது கிடைக்கும். அப்போ குறைஞ்சபட்சம் ரெண்டு நம்பர் கூட்டினா குறைஞ்சபட்சம் எனக்கு 2ன்னு கிடைக்குது. லாஸ்ட்ல 6, 6 அதை ஆட் பண்ணா எனக்கு 12ன்னு கிடைக்கும். ஸோ அப்போ அது முன்னாடி போகாது, இப்போ 12 தாண்டி போகாது. இது ஃபிக்ஸா? இது கிளியரா? இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா 3 4 5 6 7 8 9 10 அப்படியே 11 12ன்னு சொல்லிட்டு நம்பர் எழுதிக்கோங்க. ஸோ என்ன குறைஞ்சபட்சம் 2, அதிகபட்சம் 12, அதுக்கு மேலே போகாது, இந்த பக்கமும் போகாது. ஸோ இப்போ என்ன பண்றீங்க அப்படின்னா நமக்கு ஒரு டைஸ் எத்தனை இருக்கும்? 6 ஃபேஸஸ் இருக்கு. ஸோ நம்பரிங் கொடுங்க. 1 2 3 4 5 6ன்னு கொடுத்துட்டோன்னே எதனா 6க்கு அப்புறம் இருக்காது, டைஸ்லேயே மொத்தம் அப்போ இந்த சைட்ல இருந்து கொடுக்கணும். ஸோ 1 2 3 4 5 அப்படின்றது கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? கூடுதல் 7 வரதுக்கான ப்ராபபிலிட்டி என்ன, நிகழ்தகவு என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ 7க்கு நேரம் என்ன இருக்கு? 6ன்றது இருக்கா? ஸோ அப்போ ப்ராபபிலிட்டி 6, மொத்தம் நமக்கு எத்தனை இருக்கு? 36. ஸோ சிம்பிளி பண்ணீங்கன்னா நமக்கு 1/6 அப்படின்றத இந்த கொஸ்டினுக்கான சரியான answer. Option A is the right answer. எப்படி சார் சொல்றீங்க, எப்படி உங்களுக்கு 6 நீங்க எடுத்தீங்க, அது மூலம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நல்லா பாருங்க. கூடுதல் இது 2, இது அதுக்கான நிகழ்த்தகவு ப்ராபபிலிட்டி. இப்போ பாருங்க, 2ன்னு வந்துச்சுன்னா இந்த 1, 1 மட்டும் தான் வரும், இது 1 தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது. கரெக்டா? ஸோ அப்ப கூடுதல் 3, கூடுதல் 3ன்னு வரதுக்கான ப்ராபபிலிட்டி நிகழ்த்தகவு 2ன்னு சொல்றாங்க. அப்ப எப்பெல்லாம் எனக்கு 3ன்னு கிடைக்கும் பாருங்க, 1, 2, 2, 1. ஏன்னா இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணாதான் எனக்கு 3ன்றது கிடைக்கும். அப்ப எனக்கு டோட்டல் ப்ராபபிலிட்டி எத்தனை? 2. கூடுதல் 3ன்னு கிடைக்கிறதுக்கான டோட்டல் ப்ராபபிலிட்டி எனக்கு 2 தான் வரும். அதே தான் இப்போ 7. இப்போ 7க்கு சொல்றேன் பாருங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் உங்களுக்கு புரியுதுக்காக நான் சொல்றேன். ஓகேவா? ஸோ அப்போ 7 வரதுக்கான ப்ராபபிலிட்டி நமக்கு என்னென்ன வரும்? 7 வரதுன்னா நமக்கு 1, 6ன்னு வருமா? ஸோ 6, 1ன்னு கிடைக்கும். இது ரெண்டுத்தையும் கூட்டினா 7ன்னு கிடைக்கும். ஸோ 2, 5, 5, 2, இது ரெண்டுத்தையும் கூட்டினா 7ன்னு கிடைக்கும். ஸோ அடுத்தது 3, 4, 4, 3. இது எக்ஸாம் உட்காந்து யோசிக்கலாம் தேவையில்லை. அவங்க என்ன கூடுதல் என்ன நம்பர் கேட்டாலும் இது எழுதிருங்க. ஸோ 1 2 3 6 வரைக்கும் கொடுத்தீங்கன்னா வந்துடும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எத்தனை கிடைச்சிருக்கு? 6. அதான் நான் சொன்னேன். ஓகே, ஸோ இந்த shortcut பிடிச்சிருச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் சம்ல ஓகே, 10th question கவனிங்க. என்ன சொல்லிங்க பாருங்க, இங்கிலீஷ் மீடியத்தில் ஒன்றில் நான் சொல்றேன். ஓகேவா? ஒரு பகடை உருட்டப்படுகிறது, அதே நேரத்தில் ஒரு நாணயமும் சுண்டப்படுகிறது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு டைஸ் வந்து ரோல் பண்றாங்க, அதே சமயம் ஒரு காயின் வந்து டாஸ் பண்றாங்க, ரெண்டும் சைமல்டேனியஸா நடக்குது. பகடையில் ஒற்றைப்படை எண் கிடைப்பதற்கும் நாணயத்தில் தலை கிடைப்பதற்குமான நிகழ்தகவை காண்கன்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. ஓகேவா? அதாவது டைஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு டைஸ்ல நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? பகடையில் ஒற்றைப்படை எண் ஆட் நம்பர் கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து காயின்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு தலை கிடைப்பதற்கான நிகழ்தகவு கேட்கறாங்க, அதாவது ஹெட் வந்து கிடைக்கணும்ட்டாங்க. ஸோ ரெண்டு சைமல்டேனியஸா நடக்குது. ஃபர்ஸ்ட் நமக்கு மொத்தம் எத்தனை டோட்டல் ப்ராபபிலிட்டி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நமக்கு டைஸ் எத்தனை இருக்கும் போது, நமக்கு டைஸ்ல 6 ஃபேஸஸ் இருக்கும் போது காயின்ஸ்ல பார்த்தீங்கன்னா நமக்கு 2 இருக்கும் போது, ஸோ ரெண்டு மல்டிப்ளை பண்ணா நமக்கு 12 கிடைக்கும். இந்த 12 தான் டோட்டல் நம்பர். மொத்தமா நமக்கு 12 பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா ஆட் நம்பர். ஸோ வந்து டைஸ்ல ஆட் நம்பர் நமக்கு என்னென்ன வரப்போகுது? 1, 3, 5. கரெக்டா? ஸோ ஹெட் கிடைக்குது பாத்தீங்க அப்படின்னா, ஸோ அதாவது இந்த பக்கம் காயின் டாஸ் பண்றாங்க, இந்த பக்கம் வந்து டைஸ் வந்து ரோல் பண்றாங்க. அப்ப எனக்கு 1 3 5ன்றது ஃபிக்ஸ்டு. இந்த பக்கம் காயின் டாஸ் பண்றப்ப என்னென்ன ஹெட் வரும்? 1 ஹெட்டுன்னு கிடைக்கும், 3 ஹெட்டுன்னு கிடைக்கும், 5 ஹெட்டுன்றது கிடைக்கும். ஏன்னா எனக்கு ஹெட்டு மட்டும் தான் கேட்குறாங்க. கரெக்டா? ஸோ மொத்தம் நமக்கு டோட்டல் வந்து 12. அதுல எனக்கு எத்தனை கிடைச்சிருக்கு? 3 கிடைச்சிருக்கு. அப்ப 3/12 சிம்பிளை பண்ணினா 1 3 3, 4 3 12. அப்போ 1/4 அப்படின்றது அந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ இதோட பாத்தீங்க அப்படின்னா நம்ம ப்ராபபிலிட்டியில Coins, டைஸ் இந்த மாதிரி எப்படி கேட்டாலும் நீங்க அடிச்சு நொறுக்கிற மாதிரி ஃபுல்லாத்தையும் சொல்லியாச்சு. ஓகேவா? காயின்ஸ்னா என்ன, ஒரு வாட்டி டாஸ் பண்ணா என்ன, ரெண்டு வாட்டி டாஸ் பண்ணா என்ன, மூணு வாட்டி டாஸ் பண்ணா என்ன, அதை சொல்லியாச்சு. அதில் 6 கான்செப்ட் சொல்லிட்டேன். ஸோ 6 வந்ததுன்னா ரிப்பீட் அதை ஒமிட் பண்ணிடணும். ஓகேவா? குறைஞ்சபட்சம், அதிகபட்சம், அட்லீஸ்ட், அட்மோஸ்ட் வந்தால் என்ன பண்ணணும் அதையும் நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி டைஸ்னு சொல்லியாச்சு. ஒரு வாட்டி டைஸ் பண்ணா என்ன, ரெண்டு வாட்டி டைஸ் பண்ணா என்ன, மூணு வாட்டி டைஸ் பண்ணா என்ன, அதையும் சொல்லி அடிச்சு நொறுக்கியாச்சு. இப்போ ப்ராபபிலிட்டியில பார்ட் 2 நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கார்ட்ஸ் தாங்க. ஓகேவா? 52 கார்ட்ஸ் கொடுத்துருவாங்க. பிளாக் என்ன, ரெட் என்ன, அதெல்லாம் சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த கார்ட்ஸ், அப்புறம் டேஸ். ஓகேவா? கிழமைகள் சம்பந்தப்பட்டது டேஸ் பத்தி கேட்டா அதை பார்க்க போறோம். அப்புறம் ப்ராபபிலிட்டிலேயே இந்த கான்செப்ட் இல்லாம இப்போ காயின், டைஸ், கார்ட்ஸ் இல்லாம வேற என்ன கேட்டிருப்பாங்க. இப்போ மழை பெய்யுது, மழை பெய்யாம இருந்தா என்ன ப்ராசிபிலிட்டி, அந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கிற சம்ஸ் வந்து பார்ட் வீடியோல பார்ப்போம். ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். இத்தோட உங்களோட வீடியோ உங்களுக்கு.
ரீஸ்டார்ட். ஜீரோல இருந்து ஆரம்பி.